வணக்கம், THIRUVENKADAM. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கருப்பு கவுனி அதனுடைய சாகுபடியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கருப்பு கவுனியினுடைய வயது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எண்பத்தி எட்டு நாள், அதாவது மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது வந்து பார்த்திங்கன்னா ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போது வந்து நம்ம வந்து விதை போட்டு நாற்றங்காலில் அதை எடுத்து அப்படியே நம்ம நடுவு நட்டோம். இதனுடைய வயது எண்பத்தெட்டு. மொத்த ஆயுட்காலம் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சு நாள் இருக்குது. ஓகேங்களா? மழையிலேயே வளரக்கூடிய பயிர், வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் பண்ண முடியும். அதாவது சம்பா பட்டம் சொல்லுவாங்க, ஆடி பட்டம் தான் அது. அந்த ஆடி பட்டத்தில் ஆடி மாதம் ஃபஸ்ட்லேயே பண்ணுவாங்க. ஆனால் இப்போ இருக்க பருவநிலை மாற்றத்துக்கு பார்த்து நம்ம என்ன பண்ணுறோம், ஆடின்றது ஆவணி இல்லைன்னா புரட்டாசியில் நம்ம பண்ணுறோம். நம்ம அதே மாதிரி தான் இந்த வாட்டி புரட்டாசியில் நம்ம நட்டோம். ஏன்னா மழை வந்து சரியான நேரத்தில் வந்து ஏற்படலை. ஸோ பி பின்னால் நல்லா மழை இருக்கும்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து புரட்டாசியில் தான் நம்ம இது பண்ணினோம். அந்த காலகட்டத்தில் இன்றைக்கி வந்து இது வந்து எண்பத்தி நா எட்டாவது நாள் பயிர் எப்படி வளர்ச்சி இருக்கு பாருங்க. இதுக்கு நீங்கள் உங்களுக்கு வந்து என்ன என்ன பண்ணியிருக்கோம் நம்ம காமிச்சிருக்கோம். அந்த ரெண்டு ட்ரம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரம்மு மூலிமா வந்து நம்ம வந்து கடலை புண்ணாக்கு காசல் கொடுத்துருந்தோம். இன்னொரு ட்ரம்மு மூலிமா நம்ம பார்த்திங்கன்னா அந்த சாணி, கோமியம், அத்தை வந்து பார்த்திங்கன்னா அந்த இது வெல்லம், அந்த மாதிரி ஒரு கரைசல் நம்ம இது பண்ணியிருந்தோம். ஓகேங்களா? இதுதான் வந்து இதுக்கு வந்து சத்து கொடுத்துருந்தோம். ஆரம்ப காலத்தில் வந்து நம்ம வந்து வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, ஆமணக்கு புண்ணாக்கு கரைசல் நம்ம வந்து நடுத்துக்கு முன்னாடி போட்டிருந்தோம். அதையும் நம்ம பதிவு செஞ்சுருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் பண்ண முடியும். இந்த கருப்பு கவுனியினுடைய தன்மையே வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் பண்ண முடியும். ஆனால் இப்போ இருக்கிற க விதைகள்லாம் வந்துடுச்சு, ஹைப்ரிடே வந்துடுச்சு. கவர்மெண்ட்டே கவுனி அரிசின்னு கொடுக்குறாங்க. மூணு போகமும் பண்ணலான்னு சொல்கிறாங்க அதை, புரியுங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் பண்ண முடியும். ரிஸ்க் எடுத்து பண்ணுறது இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு அரை ஏக்கர். இது இதனுடைய விளைச்சல் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஒரு நாலஞ்சு மூட்டை தான் வரும் அது. இந்த நான் ஒரு நாலு வருஷம் இந்த ப பதத்து நாள் சொல்கிறேன். இதுவும் மண் வளம் நீர் வளத்தை பொறுத்து தான் இந்த இது நம்மளுடைய இது இந்த வாட்டி ஒரு நாலு மூட்டை ஆகுன்ற கணக்கில் சொல்கிறேன். ஆனால் இது வந்து மற்ற ரக வந்து ஒட்டு ரகம், வீதிய ரகம்லாம் பார்க்கும்போது இதுலேயே வந்து இந்த அரை ஏக்கரில் வந்து குறைஞ்சது பதினஞ்சு மூட்டை எடுப்பாங்க, புரியுங்களா? இதுதான் அந்த வித்தியாசம். ஏன் வந்து இரநூறுபா, இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா, ஏன் இரநூத்தம்பது ரூபாய் விற்குதுன்னா இந்த ஈல்டு வந்து ரொம்ப கம்மி. வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் பண்ண முடியும், புரியுங்களா? இதோட நெக்ஸ்ட்டு ஆடி பட்டம் தான், புரியுங்களா, பண்ண முடியாது. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம ரிஸ்க் எடுத்து பண்ணுங்க, வேறு யாரும் பண்ணல. இந்த கடந்த ரெண்டு மூணு நாளாக நல்ல அந்த புயல் வந்து பார்த்திங்களா, வெங்கல் அதனுடைய இது பாருங்கள், தண்ணி வந்து கீழே எந்த அளவுக்கு போகுது பாருங்க. மடுவிலேருந்து செய்யாறுலேருந்து ஒரு உட்பிரிவாக வந்துட்டு மடுவில் வந்து தண்ணி போகுது. ஸோ இதை நம்ம ரிஸ்க் எடுத்து தான் பண்ணுறோம். மற்ற யாரும் பண்ணல. கண்ணுக்கு எத்தனை தூரம் வரைக்கும் தண்ணி இருக்குப்பாங்க. நம்ம தான் துணிஞ்சு பண்ணிக்கிறோம். ஆனால் இதனுடைய மெடிசனல் வேல்யூ நம்மளுக்கு தெரியும். முன்ன மேல் பகுதியில் போட்டேன், இதுவும் வந்து கொஞ்சம் வந்து மேடு பகுதினால இந்த இந்த சைடில் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்கேன். இனிமேட்டில் வந்து பன்னிலேருந்து பாதுகாக்கிறதுக்கு, மாடுலேருந்து பாதுகாக்க இந்த மாதிரி குச்சி வந்து வேலி அமைக்க போதும். ஓகேங்களா? கதிர் வர வர நம்ம வந்து இன்னும் பாதுகாப்பு பண்ணால் தான் வந்து இதை காப்பாற்ற முடியும். ஓகேங்களா? அடுத்த அடுத்த பதிவில் உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். ரிஸ்க் எடுத்து பண்ணுறோம். ஏன் இந்த ரேட்டு இரநூத்தம்பது ரூபாய் இரநூத்தஞ்சு ரூபாய் விற்கிறோன்னா இதான் காரணம். அந்த ஒட்டு ரகம், இட்லி அரிசி, பொன்னி அந்த மாதிரி போடும்போது மருந்து ரசாயனம் போட்டு பயிர் வளர்க்கறதுக்கு வந்து முப்பது மூட்டை ஆகும். நம்ம ரசாயனமே இல்லாத பண்ணும்போது நாலஞ்சு மூட்டை இன்றைக்கி என்னுடைய இந்த மண் பதத்துக்கு அது வரும். மேபி பத்து வருஷம் ஆச்சுன்னா இந்த மண் வளமும் நீர் வளமும் நல்லா இருக்கும்போது இதே பூ பூமியில் வந்து பத்து மூட்டை கூட இல்லை எட்டு மூட்டை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது கொஞ்சம் பொறுத்து தான் ஆக்கணும். சரிங்களா? இந்த கருப்பு கவுனி ரேட்டு இருக்கிறதுக்கு காரணமே இதுதான். வந்து ஹீல்டு கம்மி, ஹை மெடிசினல் வேல்யூ, ரிக்குவயர்மெண்ட் இருக்குது. பேஷண்ட்ஸு வாங்குறாங்க. டயபெட்டிஸு, கேன்சரு இந்த மாதிரி இப்போ பேஷண்ட்டு வாங்குறாங்க. மற்றவங்களும் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நன்றி. அடுத்தடுத்த பதிவில் உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். நன்றி.